கூடிய சீக்கிரமே பாக்கியாவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்து முதல்ல இந்த ஈஸ்வரி பாட்டியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியா கோபி கூட வீட்டுக்கே போயிருந்துருக்கலாங்க. இனியா ரொம்ப ரொம்ப தவறான முடிவெடுத்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த நிதிஷ் திருந்தவே போகிறதில்ல. ஈஸ்வரி பாட்டி வாயை திறந்தாலே செம்ம கடுப்பாகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே நினச்சி நம்ம கோபி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவோட வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்குது, அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப ரொம்ப பெருமையாக நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. கோபிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. இங்கே பாட்டி சொன்ன ஒரு விஷயத்துக்கு நம்ம கோபி இருந்துக்கிட்டு இந்த கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாட்டியும் ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாக்கியா அதை விட வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னடா கோபி என்ன பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே நம்ம கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாரு. ஆனால் நம்ம பாக்கியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ தப்பாக தெரியுது. எங்கள் கோபிக்கிட்டே வந்து ஸ்ட்ரைட்டாக எல்லோரும் போனதுக்கப்புறம் வந்து கேட்குறாங்க, இனியாவுக்கு எதுவும் பிரச்சனையா, இனியா இங்கே நல்லா தானே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் என்னாச்சு பாக்கியா, என்ன சடனாக இப்படி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியும் கேட்குறாரு. இல்லை நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, அத்தைக்கிட்ட பேசும்போது கூட நீங்கள் ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தீங்க, அதான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபிக்கு பாக்கியா கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்பவே மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன், அதான் எனக்கு என்ன அறியாமலே நான் வந்து வார்த்தையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துட்டு சமாளிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மை தானே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, இனியா சந்தோஷமாக தானே இருக்கிறா, ஏன்னா நேற்று கூட இனியா முகத்தில் அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, எதையோ நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தா, அப்புறம் உங்கள் கூட ஏதோ வெளியே போனதா சொன்னா, அதனால தான் கேட்குறேன், அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ கவலைப்படாத பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி சமாளிச்சுட்டு போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு இங்கே பாக்கியாவுக்கும் மனசே சரியில்லை, ஒரு விஷயம் இருக்குது, இவர் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அத்தை மட்டும் எப்போதுமே பெருமையாக பேச மாட்டாங்களே, கோபி கண்டிப்பாக வந்து பேசுவார், அவருமே வந்து எப்போதுமே பேசுவார், ஆனால் அத்தை இவ்வளோ தூரம் பேசும்போது அவர் எதுவுமே அதுக்கு வந்து பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யோசித்து நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி சந்தேகத்தில் இருக்கிறாங்க. சரி டைம் ஆகிடுச்சு, நம்ம வந்து ஹோட்டலுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஹோட்டலுக்கும் கிளம்பி போகிறாங்க. பாக்கியாவுமே பார்த்திங்கன்னா இதை பற்றி யோசித்து ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கிறாங்க. செல்வி இதை நோட் பண்ணிவிட்டு என்னாச்சுக்கா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற, எதுவும் பிரச்சனையா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. அவங்க எதையோ யோசித்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை கூட சரியாக வந்து செய்யாமல் கொஞ்சம் சொதப்பிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா உனக்கு என்ன தான் ஆச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா, கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிற, இப்படி தான் நம்ம பழகிருக்கோமா, என்னவும் ஃப்ரெண்டாக தானே நீ பார்த்துருக்குற, இப்போது எதையோ நினச்சி ஃபீல் பண்ணுற, கேட்டால் கூட என்னென்னு சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வி வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு என்னன்னு தெரியல செல்வி, மனசே சரியில்லை. ஏன்க்கா என்னாச்சு? நேற்று இனியாவோட பர்த்டே பார்ட்டி தானே, அங்கே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, அங்கெல்லாம் வந்து எல்லாமே நல்லா தான் போச்சு, ஆனால் எதுவுமே வந்து சரியாக இல்லாத மாதிரியே மனசுக்கு தோணுது. அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இனியா ஃபேஸில் கூட கொஞ்சம் கூட சந்தோஷமாக இல்லை. அவ்வளோ தூரம் நல்லா கிராண்டாக எல்லாமே வந்து பண்ணியுமே வந்து நம்ம இனியா வந்து எதையோ நினச்சி ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா இனியா பாப்பா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா? அங்கே எல்லோரும் நல்லா தானே பார்த்துக்கிறாங்க இனியாவை, அப்புறம் என்ன இதனால் பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னு எனக்கே தெரில செல்வி, எது கேட்டாலும் வந்து இனியா சொல்ல மாட்றா, எது கேட்டாலும் நல்லா இருக்கேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறா, மற்றபடி என்கிட்ட எந்த விஷயமும் ஷேர் பண்ண மாட்றா, நான் ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எதுவும் என்கிட்ட இருந்து மறைக்கிறாளான்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரிக்கா நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, இதனால சின்ன விஷயமா இருக்கும், அதனால தான் பாப்பா உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம், இப்போ தானே புதுசாக கல்யாணம் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏதோ செல்வி, ஆனால் வந்து எனக்கு ஏதோ தப்பு நடக்கிற மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ஒரு மாதிரியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இனியாவுமே வந்து ஆஃபீஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம பாக்கியா ஹோட்டலுக்கு வராங்க. இனியாவை பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பாக்கியாவுக்கு நிம்மதியாக இருக்குது. வா இனியா, உன்னை தான் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே இனியா கிட்ட பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்லி இனியா, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எல்லா பேரும் உங்ககிட்ட நல்லபடியாக தானே நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா நீ எத்தனை டைம் கேட்டாலும் என் பதில் இதே தான் அம்மா, ஏம்மா எப்போ பார்த்தாலும் என்னை பார்க்குற டைம்லாம் நீ வந்து இந்த கொஸ்டின் தான் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இனியா, எனக்கு மனசே சரியில்லை, வீட்டில் உன் அப்பாவும் ஒரு மாதிரி அப்செட்டாக தான் இருந்தார், நீயும் நாங்கள் கிளம்பும்போது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தியா, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி நீ உன் அப்பா கிட்ட என்ன பேசுன, அப்படி என்ன சொன்ன, அவர் ஏன் வந்து ஏதோ கவலையாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்கவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு, அதுவா உங்கள் எல்லாரையும் நான் மிஸ் பண்ணுறேன்ல, நான் பேசாமல் நம்ம வீட்டுக்கே வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்பா கிட்ட, அவரும் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டாரு, அதனால தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே மனசுக்குள்ளே நம்ம இனியா ஃபீல் பண்ணுறாங்க, இந்த விஷயத்த நான் எப்படிம்மா உங்ககிட்ட சொல்லுவேன், இதை சொன்னால் கண்டிப்பாக வந்து நீ மனசுடைஞ்சு போயிடுவ, எனக்காக நீ 2 ரெஸ்டாரண்ட்டுமே இழந்துட்டு இப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிற, எல்லாமே எனக்காக தான், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்குறாங்க. அப்படியா இனியா, எதுக்காக இப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, அதுதாண்டா உன்னோட வீடு, நீ உனக்கு எப்போல்லாம் தோணுதோ நம்ம வீட்டுக்கு தாராளமாக வரலாம், மாப்பிள்ளையை கூப்பிட்டுடு சரியா, இங்கேயே எப்படிடா இருக்க முடியும், அது சரியாக வராது, இப்போ வந்து நீ பெரிய பொண்ணு ஆயிட்ட, இது உன் லைஃப்பில் மட்டும் இல்லை எல்லா பொண்ணுங்க லைஃப்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான், அப்படி தானே நாங்களும் வந்து கடந்து வந்திருப்போம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து நிறையா விஷயங்கள் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க நம்ம இனியா கிட்ட. சடனாக பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்து கடைக்கு வராரு. ஆகாஷை பார்த்ததுமே இனியா வந்து சரிம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே செல்விக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னாச்சு இனியா பாப்பாக்கு, எதுக்காக ஆகாஷ் வந்ததுமே கிளம்புறா, ஆகாஷ் இங்கே ஹோட்டலுக்கு வர்றது இனியா பாப்பாவுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு என்னாச்சு செல்வி, ஏன் நீ இப்போ ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை ஆகாஷ் வரவுமே இனியா கிளம்பி போதே, அதான் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதனால தான் கேட்டேன். அதுவா அங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குது செல்வி, அன்னைக்கு ஆகாஷும் இனியாவும் பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்களே, அதனால் நிதிஷ் வந்து இனியா கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணியிருப்பார் போல், பேசக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறா, இதுதான் இப்போ பிரச்சனையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, இது வேறயா? ஆமாம் ஆமாம், அவசரப்பட்டு இனியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கிறா, அதை வச்சு இப்போது தேவையில்லாத பிரச்சனை இவங்களுக்குள்ள அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிக்கா நான் கூட இனியா பாப்பா தப்பாக நினச்சிட்டேன், சரிக்கா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்வி இருந்துக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வந்து வராரு. கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்பவே மாறிட்டார். சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிட்டு பாக்கியா மேலே ரொம்பவே பாசத்தை கொட்டிகிட்டு இருக்கிறாரு. என்னாச்சு சிஸ்டருக்கு, ஏன் முகம் வந்து வாடி போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே செல்வி இருந்து வேற ஒன்றும் இல்லை, அவங்க பொண்ணு வாழ்க்கையை நினச்சதே அக்கா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு லைட்டாக சோகமாக இருந்துட்டா போதும் அக்கா துடிச்சு போயிடுவாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பதறாங்க. இப்போ தான் புதுசாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு எதனால பிரச்சனைனா அண்ணன்கிட்ட சொல்லுமா, அண்ணன் பார்த்துக்கிறேன், நீ வந்து மனசுக்குள்ளேயே எதையா எதுவும் போட்டு குழப்பிட்டு தவிச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து அப்படியே ஒரு லைட்டாக குட்டி ஸ்மைல் பண்ணுறாங்க. இங்கே கவுன்சிலருக்கு பிடிச்சதை பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. கவுன்சிலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாப்பிட்டு சந்தோஷமாக இங்கேருந்து கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே நம்ம பாக்கியாவும் செல்வியும் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டி இன்னுமே வந்து அந்த பேச்சை விடலை, நல்லா ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க இனியாவை நினச்சி.
இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை போதும், இன்னும் இந்த விஷயத்தை நீங்கள் எத்தனை நாள் தான் பேசுவீங்க? உங்களுக்கு வேணால் இது பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு இனியாவோட வாழ்க்கையை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவளை ஒரு நல்ல வாழ்க்கையை அவளுக்கு வந்து அமைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை விட்டுருந்தா நீ என்ன பண்ணியிருந்திருப்ப? நீ அந்த செல்வியோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை ஒரு குடிசை வீட்டில் தங்க விட்டுருப்ப. ஆனால் நான் அவளுக்கு ஒரு பெரிய மாளிகையிலே வந்து வாழ்கிறதுக்கு வழி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம கோபி இருந்துக்கிட்டு வராரு. ஒரே புராணமாக வந்து சுதாகரை பெருமையாக பேசுகிறதும் அந்த மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம கோபி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. அம்மா தயவு செஞ்சு வாயை மூடுறீங்களா? எப்போ பார்த்தாலும் இதே தான் பேசுவீங்களா? பேச்சே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு கத்துறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாக்கியா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னாச்சு இவருக்கு, எதுக்காக இப்படிலாம் வந்து கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வர் இருந்துக்கிட்டு, என்ன கோபி எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் என்ன தப்பாக பேசிட்டேன்? அவங்க அவங்க அந்தளவுக்கு நல்ல மனுஷங்களா இருக்கிறாங்க, அதனால தான் சொன்னேன். நீயும் கூட எவ்வளோ பெருமையாக பேசுவ, இப்போ என்ன திட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு நம்ம கோவப்பட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாரு. ஐயோ சாரிம்மா, அது தெரிஞ்ச விஷயம் தானே, அதை எதுக்கு ஓயாமல் நம்ம வந்து பேசிக்கிட்டு, அதுவும் நீங்கள் இப்போ 2 நாள் வந்து இதை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க, காது வலிக்குதுமா, அதான் போதும், இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக பேசுகிற மாதிரி கோபி வந்து அப்படியே பேசுகிறாரு. ஐயோ நம்ம அவசரப்பட்டு உண்மையை உளறிடுவோம் போல், இப்படியே வந்து போச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து கோபி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கோபியை பாக்கியா நோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக இவர் நடந்துக்கிறதே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. சுதாகர் வீட்டை பற்றி பேசினாலே ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகுறாரே, இப்படிலாம் அவர் இருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு இன்னுமே சந்தேகம் அதிகமாகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் அம்மா வாயும் நிற்காது, எதனாலும் சொல்லுவாங்க, நம்மளுக்கு கடுப்பாகி நம்ம எதனாலும் பேசுவோம், நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி இருந்துக்கிட்டு சரிம்மா நான் போகிறேன், போயிட்டு தூங்குறேன், தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்னதான் ஆச்சோ தெரியல இந்த கோபிக்கு, வர வர சரியே இல்லை, ஒரு மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாவுமே அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. போயிட்டு தூங்கலான்னு பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் கூட தூக்கமே வரல. என்ன விஷயமா இருக்கும், அப்படி என்ன நடந்துச்சு இங்கே, அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா மூளைக்குள்ளே பல யோசனைகள் வந்து போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நிதிஷ் வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக வராரு வீட்டுக்கு.
அப்படியே சுயநினைவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து வராரு. இதை பார்த்தா சுதாகர் வந்து பயங்கர கோவப்பட்டு நிதிஷை வந்து திட்டுறாங்க. இங்கே பாரு நிதிஷ், உங்ககிட்ட நேத்தே இல்லாமல் பேசினேன், மறுபடியும் நீ இப்படி பண்ணேன்னா என்ன அர்த்தம்? இதுதான் வந்து நீ என் மேலே வச்சிருக்க மரியாதையா? நீயே இப்படி நடந்துக்கிட்டா வீட்டுக்கு வந்த பொண்ணு எப்படி நடந்துக்குவா சொல்லு? நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தனா கண்டிப்பாக இந்த வீட்டில் இனியா இருக்க போகிறதில்ல, அவள் அவளோட வீட்டுக்கே போயிடுவா, உன்னை தூக்கி போட்டு உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு யாருமே எனக்கு தேவையில்ல, என்ன என்னோட போக்கில் விடுங்க, எனக்கு இப்படி இருக்க தான் பிடிச்சிருக்கு, ரொம்பவே ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு நிதிஷ் இருந்துட்டு போயிடுறாரு. இங்கே சுதாகர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. அவரோட ஒய்ஃப் மேலே தான் எல்லா கோவத்தையுமே காட்டுறாரு. நீ தான் அவனை கெடுத்ததே, இப்போ கூட அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிற, இனியாவை நீ வந்து அப்படியே திட்டிகிட்டு இருக்கிற எப்போ பார்த்தாலும், கொஞ்சம் உன் பையனுக்கு எடுத்து சொல்லு, இவன் பண்ணுறதை பார்க்கும்போது கண்டிப்பாக இனியா வந்து இந்த வீட்டை விட்டு சீக்கிரமே போயிடுவா, அவளை எப்படியோ அவள் மனசை மாற்றுற மாதிரி நான் பேசி தான் அவளை இங்கே இருக்க வச்சுருக்கிறேன், அது ரொம்ப நாள் நீடிக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை திட்டிட்டு இங்கே ரொம்ப ரொம்ப கோவமாக சுதாகர் அவரோட ரூமுக்கு போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்து நிதிஷை பார்த்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. ஆனாலும் நம்மளால தான் நிதிஷ் இப்படி மறுபடியும் மாறிட்டாரு, இதுக்கு முன்னே நல்லா தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நிதிஷ், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்குறீங்களா? நீங்கள் இப்போ என்னால் தானே இப்படி மறுபடியும் மாறிட்டீங்க, என்னை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு ஆகாஷ் வந்து சடனாக வந்து ஹோட்டலில் நான் பார்த்தேன், நான் சும்மா எப்படி இருக்கிற என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் கேட்டேன், மற்றபடி சத்தியமாக சொல்கிறேன் எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது. உங்களை நான் எப்போ கல்யாணம் பண்ணனோ அப்போவே நான் அவனை மறந்துட்டேன், என் லைஃப்பில் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு இங்கே பாரு, இதை வந்து நீ ரோட்டில் போவான் அவன்கிட்ட போயிட்டு சொல்லு, அவன் நம்புவானுங்க, நான்லாம் நம்ப மாட்டேன், நீ என்னை வந்து ஏமாற்ற முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் நீ அவன் கூட காண்டாக்டில் தான் இருக்கிற, அவன் கூட சுற்றிட்டு தான் இருக்கிற, உன்னெல்லாம் என்ன தான் சொல்லன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து தப்பாக பேசி இனியாவை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாரு. இனியா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் இவர்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, அதுவும் இப்படிப்பட்ட நிலைமையில என்ன தான் சொன்னாலுமே இவர் புரிஞ்சுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு படுத்துடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி போக போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு வந்து இருக்காங்க. இங்கே காலையில் விடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து ஃபஸ்ட்டு நம்ம இன்னைக்கு இனியா வீட்டுக்கு கிளம்பி அங்கே ஏதாச்சும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம், சுதாகர் கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அன்னைக்குன்னு இனியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக ஒர்க்குக்கு வர சொன்னனால அவங்க வந்து சீக்கிரமே வந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்த நேரம் பார்த்திங்கன்னா இனியா வந்து வீட்டில் இல்லை. சுதாகர் கிட்ட வந்து பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாமே ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு? கண்டிப்பாக பாக்கியாவுக்கு இந்த விஷயம் தெரிய போகிறதில்ல, இவ்வளோ நார்மலாலாம் வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க, இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான், நேரம் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு ஏன் என்னாச்சு, இங்கே எல்லாமே ஓகே தான், இனியா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இனியா சந்தோஷமாக இல்லாத மாதிரியே தோணுது, அவள் எதையோ நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்ருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் எதுவும் பிரச்சனையா, இப்போ வரைக்கும் அவங்க பேசிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் சமந்தி, நீங்கள் இதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இனியாக்காக பார்த்து பார்த்து நிதிஷ் கூட ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன், இனியாவுக்கு கூட ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வர்றது சகஜம் தானே, அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டு இருக்காதீங்க. இனியாவை நினச்சி நீங்கள் கவலையே படணும்னு அவசியம் இல்லை. இனியா என்னோட பொண்ணு, அவளை நான் அப்படி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவை வந்து கேட்குறாங்க. இனியா வந்து சீக்கிரமே இன்றைக்கி போயிட்டா, ஏதோ ஏதோ ஒர்க்கு வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. சரி மாப்பிள்ளையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே தான் இருந்தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து கேட்குறாங்க. எங்கே போனா நிதிஷ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவன் அப்போவே எழுந்து எங்கோ யாரையோ ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து நிதிஷ் வந்து வீட்டுக்கு வராரு. வந்தவர் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் ட்ரக்ஸு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி தான் வராரு. இதை பார்த்த சுதாகருக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இங்கே பாரு உன் பையன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கிறான்னு, அதுவும் காலங்காத்தால சம்மந்தி வேற சும்மாவே வந்து சந்தேகத்தில் தான் இங்கே வந்துட்டு போகிறாங்க. கரெக்டாக அந்த டைம்னு சொல்லிட்டு இவன் இப்படி பண்ணானா என்ன தான் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. வந்துட்டிங்களா மாப்பிள்ள, உங்களை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியா கிட்ட கொஞ்சம் கூட முகம் கொடுத்து பேசாமல் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிற்க கூட தெம்பில்லாத மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்தா பாக்கியாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு எனக்கு என்ன உடம்பு சரியில்லை, பார்த்தா எப்படி தெரியுது, நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போதையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அவன் இப்போ தானே தூங்கி எழுந்துட்டு போனான், அதனால தான் தூக்க கலக்கத்தில் பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் வந்து பாக்கியாவுக்கு ஸ்மெல்லு வருது, என்ன ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கிறாரே, பேசுகிறதும் சரியில்லை, பார்வையும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சரி நான் போயிட்டு வரேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் போட்டு பார்த்திங்கன்னா நிதிஷை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, இதை விட்டு தொலைனா விட்டு தொலைய மாட்டியா, இந்த விஷயம் மட்டும் இனியாவோட அம்மாவுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுத்து நம்மளை ஜெயிலுக்குள்ளேயே அனுப்பிச்சி விட்ருவாங்க. கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இந்த பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்மக்கிட்ட பணம் இருக்குது, உள்ளக்க போனால் அடுத்த செகண்டே வெளியே வந்துட மாட்டோம், கூட்டிகிட்டு வந்துட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெனாவட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் நீ எவ்வளோ இழந்திருக்கிற, எவ்வளோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருந்திருக்கிற, இப்போ கூட உனக்கு லைஃப்னு ஆனதுக்கப்புறம் கூட நீ ட்ரக்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறத பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம பாக்கியா வந்து எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. கேட்டுட்டு வந்து உள்ளக்க வராங்க. என்ன சம்மந்தி எதுவும் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாக்கியானால எதுவுமே வந்து பேச முடியலை, அவ்வளோ ஒரு கோவத்தில் இருக்கிறாங்க. எதுவுமே பேசாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போது மறைச்ச விஷயம் இதுதான், இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சனால தான் அவர் வந்து இப்படிலாம் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கும் உண்மை புரிய வருது. இங்கே இனியாவை வந்து கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க, பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இனியாவும் கோபியும் இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு நம்ம பாக்கியா வந்து தனியாக பேசுகிறாங்க. இப்போது என்னதான் நடக்குது, சொல்ல போகிறீங்களா இல்லையா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த உண்மையை என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே நம்ம இனியா வந்து சமாளிக்கிறாங்க. கோபியுமே வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு பாக்கியா, பைத்தியம் எதுவும் பிடிச்சி போச்சா, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற, நாங்கள் போயிட்டு உங்ககிட்ட என்ன மறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இனியா, நான் காலையில் வீட்டுக்கு வந்திருந்தேன், நிதிஷ் வந்து ஒரு மாதிரி வந்தார், இதுக்கப்புறம் நீ மறைக்கணும்னு அவசியமே இல்லை, சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா என் வாழ்க்கையே போச்சு, அவர் சரியான போதைப்பொருள் அடிமை, அது இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது, இதனால் அவர் ஜெயிலுக்குள்ளேயே 6 மாதம் இருந்திருக்கிறாரு, இந்த பிஸ்னஸ் கூட அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபி வந்து பதில் சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே திக்கி திணறிட்டு நிற்கிறாரு. ஆமாம் பாக்கியா, இனியா சொல்கிறதெல்லாம் உண்மைதான், என்னால் இதை தாங்கிக்கவே முடியலை, எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, ரொம்பவே அவசரப்பட்டு இனியா விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் விசாரிச்சிருந்துருக்கணும் நிதிஷை பற்றி, பணக்கார குடும்பம்னாலே இந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் விஷயத்தை கேள்விப்பட்ட பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா மீளாத ஒரு அதிர்ச்சியில் வந்து இருக்கிறாங்க, எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைமையில. இதுக்கப்புறம் பாக்கியா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையே தேவையில்ல, நீ இங்கே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை சொல்ல போகிறாங்களா? இப்படி ஏமாற்றி இனியாவோட வாழ்க்கையை கெடுத்த எல்லாத்தையுமே வந்து நம்ம இனியா நம்ம பாக்கியா வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ள போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள் எல்லாமே அப்கமிங் எபிசோடாக நடக்க போகுதுங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.